திருப்பாதம் நம்பி வந்தேன், கிருபை நிறை இயேசுவே, தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே, தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. இளைப்பாறுதல் தரும் தேவா, களைத்தோரை தேற்றிடுமே. இளைப்பாறுதல் தரும் தேவா, களைத்தோரை தேற்றிடுமே. சிலுவை நிழல் எந்தன் தஞ்சம், சுகமாய் அங்கு தங்கிடுவே. சிலுவை நிழல் எந்தன் தஞ்சம், சுகமாய் அங்கு தங்கிடுவே. திருப்பாதம் நம்பி வந்தேன், கிருபை நிறை இயேசுவே, தமதன்பை கண்டடைந்தேன் தேவ தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. சத்துரு தலை கவிழ்ந்தோட நித்தமும் கிரியை செய்திடும். சத்துரு தலை கவிழ்ந்தோட நித்தமும் கிரியை செய்திடும். என்னை தேற்றிடும் அடையாளம் இயேசுவே என்று காட்டிடுமே. என்னை தேற்றிடும் அடையாளம் இயேசுவே என்று காட்டிடுமே. திருப்பாதம் நம்பி வந்தேன், கிருபை நிறை இயேசுவே. தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே.
கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளில் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 49ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். யாக்கோபை தம்மிடத்தில் திருப்பும்படி நான் தாயின் கர்ப்பத்தில் இருந்தது முதல் கர்த்தர் தமக்கு தாசனாக என்னை உருவாக்கினார். இஸ்ரவேலோ சேராதே போகிறது, ஆகிலும் கர்த்தருடைய பார்வையில் கனமடைவேன், என் தேவன் என் பலனாயிருப்பார். இந்த பகுதியில் கூட அருமையான ஒரு வார்த்தை ஆண்டவர் நம்மோடு பேசுகிறார். யாக்கோபை தம்மிடத்தில் திருப்பும்படி தன் தாயின் கர்ப்பத்தில் இருந்தது முதல் கர்த்தர் தமக்கு தாசனாக என்னை உருவாக்கினார். யாக்கோபை திருப்புறதுக்காக அவர் எவ்வளவோ முயற்சி பண்ணுதார் பாருங்க. அந்த யாக்கோபை விட்டு விட அவருக்கு மனமில்லை. ஏன்னா யாக்கோபே நீ வந்து எனக்கு பிரியமானவன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சார் யாக்கோபை ஆசீர்வதிக்கிறார். அதனால் யாக்கோபை விட்டுவிட மனம் இல்லாமல் தாயின் கர்ப்பத்திலேயே தெரிந்து கொண்டது முதல் அவர் தாசனாக அவரை உருவாக்கினாராம். அவர் வந்து அவர் வழிகளை விட்டு இஷ்டம் போல் அலைஞ்சிக்கிட்டு இருந்தார். தன்னுடைய சொந்த இஷ்டப்படி வாழ்ந்துக்கிட்டு இருந்தார். ஆனாலும் கூட ஆண்டவர் அவரை பாடுகளின் மத்தியில் உருவாக்குறாரு. உருவாக்கினாலும் கூட இஸ்ரவேலும் சேராதே போகிறது. அப்படி இருந்தும் கூட ஆண்டவரை விட்டு விலகி விலகி தான் எத்தனாகவும் ஏமாற்றுக்காரனாகவும் இருந்துக்கிட்டே இருந்தார். ஆனாலும் கூட கர்த்தருடைய பார்வையில் கனமடைவேன், என் தேவன் என் பலனாயிருப்பார். கர்த்தர் ஒரு நாளில் அவரை கனமடைய செய்து அவர் தான் பலன் அப்படின்னு உணரச் செய்யக்கூடிய அளவுக்கு கொண்டு வந்தார். அவரை வந்து தொடைச்சந்து நரம்பை பிடிச்சி சுருக்கி விடுற அளவுக்கு போராடுதார் ஆண்டவரோட. அப்படிப்பட்ட போராட்ட வீரனாக ஜெப வீரனாக எழும்புகிறார். காரணம் என்னென்னா பாடுகள். இந்த பாடுகளின் மத்தியில் அவரை வந்து உருவாக்குகிறார். நம்மையும் கூட அந்த நாளில் ஆண்டவர் அப்படி தான் சார் நம்முடைய வாழ்க்கையில் நிறைய காரியங்களை செய்வார். தாயின் கற்பத்தில் இருந்ததில் நம்ம தெரிஞ்சு எடுத்துருவார். ஆனால் நம்ம என்ன செய்வோம்னா அவரை விட்டு விலகி வழி நடந்துக்கிட்டே இருப்போம். அப்போ ஆண்டவர் என்ன செய்வார்னா நம்ம உருவாக்குவார். நம்மளை பல பாடுகள் மத்தியில் நம்மளை பாடங்களை கொடுத்து உருவாக்குவார். ஆனாலும் கூட இஸ்ரவேலோ சேராதே போகிறது. நம்ம அப்படி இருந்து கூட ஆண்டவரை விட்டு விலகி விலகி போய்கிட்டே இருப்போம். ஆனால் ஆண்டவர் செய்வார், அப்படி இருந்தாலும் கூட நம்மை கனமடைய செய்வார். மற்றவங்க முன்னால் நம்மை கனப்படுத்துவார், நம்முடைய பலனாக இருப்பார். அதனால் நாம் கொஞ்ச நாளில் உணர்ந்து கொள்வோம், நம்ம இப்படி போனாலும் கூட நம்ம அப்பா எப்படியாக நம்மை சேர்த்து கொள்கிறார் என்று சொல்லி அப்படி மனமுடைந்து நாம் என்ன செய்வோம், அவருடைய வழிகளில் திரும்பவும் நடக்க ஆரம்பிச்சிருவோம். இது அவர் அன்பின் வழி. அவருடைய வழி என்னது? அன்பின் வழி. அன்பின் கயிறுகளால் உன்னை இழுத்துக்கொண்டேன் அப்படிம்பாரு. என்னுடைய வாலிப பருவத்தில் கூட நான் வந்து ஆலயத்துக்கு போவேன். ஆனாலும் கூட சினிமாலாம் நல்லா பார்க்க ஆசைப்படுவேன். சினிமா பாட்டு ரொம்ப கேட்பேன். பாட்டுகள்னால் எனக்கு ரொம்ப பிரியம். இப்போ வந்து நைட்டில் படுக்கும்போது கூட அப்போ வந்து டேப் ரெக்கார்டு, சின்ன டேப் ரெக்கார்டு, அதை வந்து வச்சுக்கிட்டு ஸ்டாண்ட் சிஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி சின்ன சைஸு, அதை வந்து தலை பக்கத்தில் வச்சுக்கிட்டு கேட்டுக்கிட்டே தான் என்ன செய்வேன், நான் தூங்குவேன். எங்கள் அப்பா வந்து அதை நைட்டில் ஆஃப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அப்படி சினிமா பாட்டு மேலே அப்படி ஒரு இன்பமாக கேட்டுக்கிட்டு பழைய பாடல்களை கேட்டுக்கிட்டே இருப்பேன். பாடல்கள் மேலே அவ்வளோ ஒரு வாஞ்சை உண்டு. அப்படியாக இருக்கும்போது ஆண்டவர் வந்து ஒரு நாள் என்னோட பேசினார். உன்னத பாட்டின் பகுதிகளை வாசிக்கும்போது எனக்கு பிரியமானவளுக்கு மனதாக மட்டும் நான் அவளை என்ன செய்வேன், எனக்கு பிரியமானவளுக்கு மனதாக மட்டும் நான் வந்து அவளை தொடர்ந்து போய்கிட்டு இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வசனம் வரும். அது கூட நான் நம்ம பெண்கள் பகுதியில் பேசும்போது அதை வச்சு நான் பேசியிருக்கிறேன். எனக்கு பிரியமானவளுக்கு மனதாக மட்டும் அவளை எழுப்பாமலும் அவளை விழிக்க பண்ணாமலும் இருங்கள் அப்படின்னு அந்த வசனத்தின் மூலமாக ஆண்டவர் பேசினார். என்னோட உணர்த்தினார். நான் ரொம்ப மனசில் வேதனைப்பட்டேன். ஆண்டவர் வந்து என்னை அப்படியே என்ன சார் மெதுவாக என்ன சார் இஸ்ரவேலின் குமாரத்திகளே, எனக்கு பிரியமானவளுக்கு மனதாக மட்டும் நீங்கள் அவளை விழிக்க பண்ணாமலும் எழுப்பாமலும் இருக்கும்படி வெளி மான்கள் மேலும் வெளி மறைகள் மேலும் உங்களை ஆணையிடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 2-3 இடங்கள்ல அந்த உன்னதப்பாட்டு பகுதியில் இந்த வசனங்கள் வரும். ஆண்டவர் அப்படியாக என்ன சார் என்னுடைய வழிகளில் விட்டு விட்டு தான் பிடிச்சார். ஆனால் நான் ஒரு நாள் என்ன செய்தேன், அவருக்கு மனம் கசந்து அதுக்கு ஒரு சில பாடுகளை எனக்கு அனுமதித்தார் என்னுடைய லைஃப்பில்.
நான் வந்து என்ன செய்தேன்னா, என்னுடைய லைஃப்பில் நான் வந்து நல்லா படிக்கணும், நல்லா பெரிய பெரிய படிப்பு படிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் நான் போயிட்டுருந்தேன். ஆனால் எனக்கு திருமணத்தை ஏற்பாடு பண்ணதுனால அப்படியே உடஞ்சி போயிடுச்சு என்னுடைய வாழ்க்கையில். ஆனால் நான் ஆண்டவரை இருக்க பிடித்து கொண்டேன். அதனால தான் ஆண்டவர் இந்த நாள் வரைக்கும் என்ன அவருடைய வழியிலே நடக்க வச்சிருக்கிறாரு. அப்படி ஒரு சூழ்நிலை அது உருவாக்குனார். என்னை வந்து பல பாடுகள் மீது என்னுடைய கணவருக்காக ஜெபிக்கணும், அவங்கள ஆண்டவர்களை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக ஜெபிக்கிறதுக்காக என்னை உருவாக்கினார் என்று சொல்லி நான் என்ன உணர்கிறேன். அப்படி வந்து என்னை உருவாக்கினார். அப்புறம் கனமடை செய்தார், பலனாக இருந்தார் என்னுடைய வாழ்க்கையில். அவருக்கே நான் நன்றி செலுத்துகிறேன். நான் உங்களுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட சூழ்நிலை வந்திருக்கும். அவரையே பலனாக பெற்றுக்கொள்ளுங்க, சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் உங்களை கனப்படுத்துவார் ஏற்ற வேளையிலே. ஆமென். கர்த்தரே என் பலன், எதற்குமே அஞ்சிடே, ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி சோஸ்திரம், வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் சோஸ்திரம். அப்பாமே நன்றியோடு துதிக்கிறோம். எங்களையும் தெரிந்து கொண்டு தாயின் கருவிலே உமக்கென்று பிரித்தெடுத்து உருவாக்கி.